நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ வந்து பார்க்க போகிற தலைப்பு வந்து நமது பரம்பரையின் தாக்கம் யாருக்கு, சரிங்களா? நமது பரம்பரையோட தாக்கங்கள் வந்து யார் யாருக்கு வந்து அது வந்து அதிகபட்சமாக இருக்குது அப்படிங்கிறது தான் அந்த வீடியோவோட தலைப்பு, சரிங்களா? நமது பரம்பரையோட தாக்கங்கள் நமக்கு இருக்குது. சரி, நமது பரம்பரையோட தாக்கம் அனைவருக்குமே இருக்குது. அந்த ஜீன்கள் அப்படிங்கிறது வந்து மரபணு வழியை வந்து அனைவருக்கும் வந்து கடத்தப்பட்டு அதுதான் வந்து முன்னோர்களான ஜீன்களை வந்து பின்னோர்களில், அதாவது வாரிசுகளில் வந்து அவங்களோட லட்சியங்கள் முதல் கொண்டு அவங்களோட விருப்பங்கள் வரைக்கும் அனைத்துமே வந்து இயங்கிட்டுருக்கு. இது அதிகபட்சமாக யாருக்கு அந்த கர்மா தாக்கம் இருக்குது அப்படிங்கிறத அந்த வீடியோ பார்க்க போகிறோம். அது வந்து பேசிக்கலாகவே அனைவருக்குமே இருக்குது. இது அதிகபட்சமாக வந்து யாருக்கு இருக்குது, அதாவது வந்து அந்த அவங்களோட வந்து கர்மா, அவங்களோட கர்மா வந்து யார் சுமந்து வந்திருக்காங்க அப்படிங்கிற 100% வந்து யார் வாங்கிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத அந்த வீடியோவோட விளக்கம், சரிங்களா? பொதுவாக வந்து ராகு கேதுக்கள் தான் வந்து அந்த கர்மாவை வந்து கடத்தி கொடுப்பவர்கள். முன்னோர்களோட கர்மாக்களை வந்து பின்னோர்களுக்கு, அதாவது வாரிசுகளுக்கு வந்து கடத்தி கொடுப்பதே வந்து ராகு கேதுக்கள் தான். தந்தை வழியில் இருக்கக்கூடிய முன்னோர்களோட கர்மாக்களை கடத்துவது வந்து ராகு, சரிங்களா? தாயார் வழியில் உள்ள கர்மாக்களை கடத்தி கொடுப்பது வந்து கேது, சரிங்களா? தந்தை வழி பாட்டன் ராகு, தாய் வழி பாட்டன் பாட்டி அப்படிங்கிறது கேது, சரிங்களா? தந்தை வழி பாட்டன் பாட்டி ராகு, தாய் வழி பாட்டன் பாட்டி கேது, சரிங்களா? இது வந்து நம்ம வந்து 159, சரிங்களா? 159 வந்து திரிகோணம், முதல் தரமான திரிகோணம் அப்படிங்கிறது தர்ம திரிகோணம் அப்படிங்கிறத வந்து 159. இந்த 159 தான் வந்து பரம்பரையின் சுற்று, பரம்பரையின் சங்கிலி தொடர் அப்படிங்கிறத வந்து இந்த 159, சரிங்களா? நம்ம பரம்பரையோட சங்கிலி தொடர்கள் தான் வந்து 159, பாரம்பரிய தொடர், சரிங்களா? பாரம்பரிய தொடர் அப்படிங்கிறது 159, சரிங்களா? இது வந்து காலபுருஷனுக்கு 1 அப்படிங்கிறது வந்து மேஷம், காலபுருஷனுக்கு 5 அப்படிங்கிறது வந்து சிம்மம், காலபுருஷனுக்கு 9 அப்படிங்கிறது வந்து தனுசு, சரிங்களா? இது வந்து பொதுவான திரிகோணம்.
பொதுவான கர்ம திரிகோணங்கள் அப்படிங்கிறது 1 5 9. சரிங்களா? இதில் வந்து ராகு கேதுக்கள் அமர்ந்தா, சரிங்களா? ராகு கேதுக்கள் அமர்ந்தனா வந்து அதாவது வந்து இது வந்து பொதுவான கர்ம திரிகோணம். சரிங்களா? உங்கள் லக்னம் என்னவோ, சரிங்களா, உங்கள் லக்னம் என்னவோ அந்த லக்னத்துக்கு 1 5 9 1 5 9 ராகு கேதுக்கள் அமர்ந்ததுன்னா வந்து அது வந்து முதல் தரமான கர்ம பங்கு இருக்குதுன்னு அர்த்தம். முதல் தரமான முன்னோர்களோட கர்ம பங்கு நம்மளுக்கு இருக்குதுன்னு அர்த்தம். அதாவது லக்னத்தில் இருந்ததுன்னா வந்து லக்னத்தை உதாரணமாக லக்னத்தில் ராகு இருந்தாருன்னா வந்து தந்தை வழி பாட்டனோட வழியில் ஜாதகருக்கே வந்து அந்த கர்மாக்கள் இருக்குது அப்படிங்கிற அர்த்தம். சரிங்களா? ஐந்தாம் இடத்துல இருந்ததுன்னா, லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல இருந்ததுன்னா அது எந்த லக்னமாக இருந்தாலும் பரவாயில்ல, லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல இருந்ததுன்னா அது பிள்ளைகள் வழி. சரிங்களா? பிள்ளைகள் வழி, அதிர்ஷ்டம், குலதெய்வம் அப்படிங்கிறத வழிகளில் வந்து அது வந்து வேலை செய்யும். அஞ்சாம் இடத்துல ராகு கேதுக்கள் இருந்ததுன்னா, ஒன்பதாம் இடத்துல, அதாவது ஒன்றாம் இடத்துல ராகு, அஞ்சாம் இடத்துல ராகு இருந்ததுன்னா தாய் வழி பாட்டன் வழியில் அவங்களோட கர்மா. சரிங்களா? அவங்க வந்து எதை அனுபவிச்சாங்களோ, சரிங்களா, எந்த ஒரு நன்மை தீமை அனுபவிச்சாங்களோ, அவங்க எதை நோக்கி விருப்பமாக வந்து லட்சியத்தமாக வச்சு அவங்க பயணப்பட்டு இயங்கினாங்களோ அதெல்லாம் லக்னத்தில் ராகு இருந்தாருன்னா அது வந்து ஜாதகருக்கே வந்து வெளிப்படும். அவங்களோட நோய், அவங்களோட அதாவது அவங்களோட ஒரு விருப்பம், சரிங்களா, அவங்களோட எண்ணங்கள், விருப்பங்கள், அப்புறம் வந்து அவங்களோட ஒரு ஆசைகள், அபிலாசைகள் எல்லாமே வந்து பொருந்தும். சரிங்களா? அது லக்னத்திலே வந்து ராகு இருந்தாருன்னா முன்னோர்களோட அபிலாசைகள் முதல் கொண்டு அவங்களோட நோய் வரைக்கும் வந்து ஜாதகருக்கே வந்து கொடுக்குது. சரிங்களா? ஐந்தாம் இடத்துல இருந்ததுன்னா ராகு குழந்தைகளுக்கு கொடுக்கும், குழந்தைகளுக்கு வந்து கொடுக்கும். அப்புறம் குலதெய்வ வழியை வந்து அருளை குறைக்கும். குலதெய்வ அருள் அப்படிங்கிறது ஏன்னா 1 5 9 வந்து திரிகோணஸ்தானம். சரிங்களா? திரிகோணஸ்தானம். இதில் பாவகிரகங்கள் ராகு கேது உட்கார்றது வந்து சிறப்பு கிடையாது. அதனால் வந்து நம் முன்னோர்கள் வழியில் உள்ள தீமைகள் அப்படிங்கிறத வந்து இந்த 1 5 9 வந்து கடத்தி கொடுக்கும். 1ல் வந்து ஜாதகருக்கு கடத்தி கொடுக்கும், 5ல் வந்து குழந்தைகளுக்கு கடத்தி கொடுக்கும், 9ல் வந்து தந்தைக்கு கடத்தி கொடுக்கும். நம்மளோட அதிர்ஷ்ட பாக்கியங்கள் இது பெறுவதற்கு தடைகள் இந்த மாதிரி நடக்கும். 9ல் இருந்ததுன்னா. 5ல் இருக்கும்போது வந்து நம்மளோட திறமை வெளிப்படுறதுக்கே நம்மளுக்கு தடையாக இருக்குது, கெட்ட பேர் உருவாக்கி விடும். ஏன்னா புகழ் ஸ்தானம் 5. சரிங்களா? எப்போ வந்து நம்ம பேரை கெடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதுலேயே வந்து ராகு கேதுக்கள் செயல்படும். 5ல் இருந்ததுன்னா. 1ல் இருந்ததுன்னா அப்படித்தான். 1ல் ராகு இருந்ததுன்னா ஜாதகருக்கே வந்து முன்னோர்களோட தீய வினைகள், முன்னோர்களோட தடைகள், முன்னோர்களோட சாபங்கள், முன்னோர்களுக்கு ஏதாவது சாபங்கள் இருந்ததுன்னா அதுவும் ஜாதகருக்கே வந்து பேசும். ஜாதகருக்கு அதில் பங்கு இருக்குது.
சரிங்களா? ஜாதகருக்கு வந்து அதில் பங்கு இருக்குது. முன்னோர்களோட சாபத்தில் வந்து ஜாதகருக்கும் பங்கு வந்துடும். சரிங்களா? 5ஆம் இடத்துல ராகு இருக்குதுன்னா பிள்ளைகளுக்குமே அந்த சாபம் வந்து தொடரும் அப்படிங்கிறது அர்த்தம். 9 ராகு இருந்தால் தந்தைக்குமே வந்து அந்த இது இருக்குது, தந்தைக்கு வந்து அந்த சாபம் தொடருது. சரிங்களா? மேன்மைகள் இல்லை, தந்தைக்கும் மகனுக்கும் ஆகாது. சரிங்களா? தந்தையை வந்து சில ஒரு இயலாமையில் இருப்பார். அந்த மாதிரி 9ல் வந்து ராகு இருக்கும்போது செயல்படும். இப்போ வந்து உதாரணமாக வந்து இது மேசம் சிம்மம் அப்படிங்கிற தனுசு பொதுவான 5 1 5 9. சரிங்களா? இது வந்து மேசம் 1, சிம்மம் வந்து 5, தனுசு வந்து 9 அப்படிங்கிற திரிகோணஸ்தானம் இதெல்லாம். சரிங்களா? இது நான் இப்போ அனுப்பிச்சிடுறேன். இப்போ வந்து உதாரணமாக வந்து ஒரு ஒரு மிதுன லக்ன ஜாதகம் எடுத்துக்கலாம், ஏன்னா ஒரு ரிஷப லக்ன ஜாதகம் எடுத்துக்கலாம். சரிங்க? ரிஷப லக்ன ஜாதகர் ஒருத்தருக்கு வந்து ஆண், இவருக்கு வந்து 5ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து கன்னியாக வருது. சரிங்களா? இது வந்து முதல் திரிகோணம். சரிங்களா? 5 வந்து கன்னி அப்படிங்கிறது முதல் திரிகோணம், கன்னி. 1 9 அப்படிங்கிறது வந்து மகரம் வரும். சரிங்களா? மகரம் வந்து 9, 1 5, இது வந்து 9. சரிங்களா? இது வந்து திரிகோணங்கள். இந்த ரிஷப லக்னத்தை ஜாதகருக்கு வந்து ரிஷபம் வந்து 1 முதல் திரிகோணம். சரிங்களா? இது வந்து 5 அப்படிங்கிறது கன்னி, இது வந்து ரெண்டாம் திரிகோணம். மூன்றாம் திரிகோணம் அப்படிங்கிறது வந்து மகரம். இதில் வந்து லக்னத்தில் ராகு இருக்குன்னு வச்சுக்கோங்க. லக்னத்தில் ராகு இருக்குதுன்னா, அதாவது இந்த விதிகள் சொல்லிடுறேன். அதாவது வந்து இந்த 1 5 9 வந்து ராகு கேதுக்கள் இருந்தாலுமே, சரிங்களா, அந்த 1 5 9ஆம் அதிபதிகளோட ராகு கேதுக்கள் சேர்ந்திருந்தாலுமே, சரிங்களா, இந்த 1 5 9ஆம் அதிபதிகள் வந்து ராகு கேதுக்களோட சாரங்கள் பெற்றிருந்தாலுமே, நட்சத்திர சாரங்கள் பெற்றிருந்தாலுமே இந்த தோஷம் இருக்குதுன்னு அர்த்தம். சரிங்களா? முன்னோர்களின் வழியாக வந்து அந்த முன்னோர்களோட தீய தோஷம் அப்படிங்கிறது வந்து ஜாதகருக்குமே இந்த திரிகோண வழியால் உள்ள காரங்களுக்கு வந்து இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? 1ல இருந்தாருன்னா ஜாதகருக்கு, 5ல இருந்தால் குழந்தைக்கு, 9ல இருந்தால் தகப்பனுக்கு. சரிங்களா?
அப்புறம் வந்து இதுதான் அந்த 1, 5, 9ஆம் அதிபதிகள் வந்து ராகு கேதுக்களோட சாரத்தில் இருக்கிறது. ராகு கேதுக்கள் வந்து அந்த 1, 5, 9ஆம் அதிபதிகளோடு இணைஞ்சிருக்கிறது. சரிங்களா? அப்புறம் வந்து ஏதோ ஒரு வகையில் தொடர்புகள் இருந்ததுன்னா 1, 5, 9, 9ஆம் அதிபதிகள் வந்து ராகு கேதுக்களோட ஏதோ ஒரு வகையில் தொடர்புகள் இருந்தது அப்படின்னா அந்த சாபம் இருக்குன்னு அர்த்தம். முதல் தரமான இது வந்து அமைப்பு என்னங்கிறதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த 1, 5, 9க்கு இந்த ராகு கேதுக்கள் இருக்கிறதா வந்து முதல் தரமான இந்த அமைப்பு. சரிங்களா? இந்த மாதிரி இந்த ஒரு தோஷ அமைப்பு. ஏன்னா ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது வந்து தீய, அதாவது இருள் கிரகங்கள், இருள் கிரகங்கள் அப்படிங்கிறதுனால முன்னோர்களோட ஒரு தீய வினைகளை தான் வந்து கடத்தி கொடுக்கும். அது எந்த சுபத்துவம் பெற்றிருந்தாலுமே, ராகு கேதுக்கள் என்ன சுபத்துவம் பெற்றிருந்தாலுமே அவங்களோட தீய வழியை மட்டும்தான் சொல்லும் ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது. சரிங்களா? ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது தீமையான அந்த திரிகோணத்தில் வரும்போது அந்த முன்னோர்களின் வழியில் உள்ள தாக்கங்களை வந்து கடத்தி கொடுக்குது அப்படின்னு அர்த்தம். 1, 5, 9. சரிங்களா? 1, 5, 9 கடத்தி கொடுக்குது அப்படிங்கிறது அர்த்தம். சரிங்களா? ராகு கேதுக்கள் சுபத்துவமாக இருந்தாலுமே முன்னோர்களோட தீமைகளை வந்து 1, 5, 9 வந்து கடத்தி கொடுக்குதுன்னு தான் அர்த்தமாகுது. சரிங்களா? இப்போ வந்து லக்னத்தில் வந்து ராகு இருக்கிறார். லக்னத்தில் வந்து ராகு இருக்கும்போது அல்லது வந்து இந்த லக்னத்தில் வந்து கார்த்திகை 2, 3, 4, சரிங்களா? இந்த ரிஷபத்தில் வந்து கார்த்திகை 2, 3, 4, ரோகிணி 4 பாதங்கள், மிருக சீரிசம் 1, 2 பாதங்கள் இருக்குது. சரிங்களா? இந்த லக்னத்தில் வந்து ராகு இருக்கிறார் அப்படின்னா ஜாதகருக்கு வந்து ஜாதகருக்கே வந்து வெளிப்படும். ஜாதகருக்கே வந்து அந்த இது ஜாதகர் வழியில் உள்ள இதில் முன்னோர்கள் வழியில் இல்லை, ஜாதகரோட முன்னோர்களின் தந்தை வழி முன்னோர்களின் வழியில் உள்ள அதாவது சிறப்பின்மை எல்லாம் வந்து வெளிப்படும். அவங்களோட அபிலாஷைகள் பூர்த்தி ஆகாதது, அவங்கள சந்தித்த பிரச்சனைகள், அவங்களோட நிறைவேறாத ஆசைகள், அவங்களோட இயக்கங்கள், சரிங்களா, அவங்களோட சாபங்கள், அவங்களோட நிம்மதியின்மை, சரிங்களா, அவங்களோட நிம்மதியின்மை எல்லாமே வந்து எந்த வழியில் வரும்னா லக்னத்தில் அதே பிரச்சனையை வந்து இந்த ஜாதகரும் சந்திப்பார். அவங்களோட அத்தனை பிரச்சனைகளையும் வந்து இந்த ஜாதகரை வந்து சந்திப்பார் லக்னத்தில் ராகு இருக்கிறதுனால. இதே வந்து ராகு வந்து கன்னியில் இருக்கிறாருன்னா, ராகு வந்து கன்னியில் இருக்கிறாருன்னா இந்த லக்னத்துக்கு ஜாதகரோட பூர்வீகம், ஜாதகரோட பூர்வீகம் வழியில், சரிங்களா, ஜாதகரோட பூர்வீக வழியில் வந்து ராகு இருக்குதுன்னா அந்த சொந்த வீடு, சொந்த வீட்லேயே வந்து சொந்த ஊர், அந்த சொந்த வீட்டில் வந்து குடியிருக்க முடியாது ஜாதகர். அதனால தான் 5 ராகு இருக்கிறவங்க வந்து பூர்வீகத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறது அதுதான், அதுதான் அந்த கான்செப்ட் தான். ராகு இருந்ததுன்னா பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு வந்து கெடுதல் செய்யும். சரிங்களா? பிள்ளைகளுக்கு கெட்ட பேர் கொடுக்கறது, பிள்ளைகளே பிறக்காமல் போகிறது, பிள்ளைகளே பிறந்தாலும் வந்து தான் தோன்றித்தனமாக தெரிகிறது, அல்லது உடல் ஆரோக்கியங்கள் குறைபாட்டோடு பிறக்கிறது, இந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? தாமதமாக குழந்தை பிறப்பது, குழந்தை பிறந்தாலும் வந்து முன்னோர்களோட சாயலில் அப்படியே உரிச்சு வச்ச மாதிரி இருக்கிறது, முன்னோர்களோட அனைத்து விஷயங்களும் அப்படியே இவங்களுக்குமே முன்னோர்கள் போலவே செயல்படுவாங்க இவங்க. சரிங்களா? முன்னோர்கள் போலவே இவங்க செயல்படுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் வந்து இருக்கும். சரிங்களா? ஏன்னா அவங்களோட ஒரு இதை வந்து அப்படியே பெற்றுட்டு தான் வந்து அஞ்சாம் இடத்துல வந்து ராகு இருக்குன்னா, அவங்க எதுக்கு எதுக்காக அதிகமாக கோவப்பட்டாங்களோ, சரிங்களா, அதுக்கெல்லாம் வந்து இந்த குழந்தை வந்து அதே மாதிரி செயல்படும். மொத்தமாக வந்து அந்த அவங்க மாதிரியே வந்து இங்கே செயல்பட்டுட்டு இருக்கு இந்த குழந்தை. சரிங்களா? அந்த பிள்ளை அந்த மாதிரி இருக்குது. சரிங்களா? அதுதான் வந்து இந்த அஞ்சாம் இடத்துல ராகு இருக்குன்னா அதுதான். சரி, ஒன்றா குழந்தைகளாக போயிடும், இல்லைன்னா வந்து அந்த குழந்தை முன்னோர்கள் சாயலில் முன்னோர்களோட ஒரு விருப்ப முன்னோர்களோட வெறுப்புகளை தான் அதிகம் வந்து பிரதிபலிக்கும். சரிங்களா? பூர்வீகம் அப்படிங்கிறது வந்து இதாகாது. சரிங்களா? பூர்வீகத்தில் வந்து அந்த பிள்ளைகளுக்கு தான் அந்த பூர்வீகத்தில் வந்து ஒரு தோஷத்தை கொடுக்கும். சரிங்களா? அப்புறம் 9ஆம் இடத்துல ராகு இருக்கிறாருன்னா தந்தைக்கு ஆகாது, தந்தைக்கு ஆகாது. தந்தை வந்து ஜாதகத்தின் தந்தைக்குமே ஆகாது. சரிங்களா? தந்தையே இயலாமல் தான் இருப்பார். அப்புறம் 9 திரிகோணம் அப்படிங்கிறது, 9 திரிகோணம் அப்படிங்கிறது இதில் வந்து இது வந்து லட்சுமி ஸ்தானம். லட்சுமி ஸ்தானம் அப்படிங்கிறது 1 5 9 சுபஸ்தானங்கள், முதல் தரமான சுபஸ்தானங்கள். இதுலேருந்து அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானங்கள் தான் 1 5 9 அப்படிங்கிறது. கேந்திரம் அப்படிங்கிறது 1 4 7 10 அப்படிங்கிறது வந்து அது வந்து முயற்சி ஸ்தானம். சரிங்களா? 1 5 9 வந்து அதிர்ஷ்டஸ்தானம். சரிங்களா? ஜாதகரோட செயல்பாடுகளால் வந்து உண்டாகக்கூடியது வந்து 4 7 10 அப்படிங்கிற கேந்திரம். 1 5 9 வந்து அதிர்ஷ்டம். அவர் உழைக்காமலேயே அவரோட எந்த தலையீடுகளும் இல்லாமையே அவருக்காக அதிர்ஷ்டமாக வந்து தானாகவே அமைஞ்சு அதிர்ஷ்டத்தை கொடுக்குறத வந்து 1 5 9. சரிங்களா? 4 7 10 அப்படிங்கிறது அவரோட முயற்சிகளை அவராக உருவாக்குறது வந்து கேந்திரம். சரிங்களா? இதில் வந்து 1 5 9 முதல் தரமான திரிகோணங்கள். இந்த சாரம் வாங்கியிருந்தாலும் அது வந்து பேசும். அந்த லக்னாதிபதி, இந்த ரிஷப லக்னாதிபதி வந்து கும்பத்தில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. கும்பத்தில் சதயம் எந்த பாதமாக இருந்தாலும் சரி, சதயம் ஒரு 2ஆம் பாதம் வாங்கி, சரிங்களா, சுக்கிரன் வந்து சதயம் 2ஆம் பாதத்தில் இருந்து தசை நடத்தினார் அப்படின்னா லக்னத்துக்கு வந்து லக்னாதிபதி 10 உட்காந்து சதயம் சாரம் வாங்கி தசை நடத்தினார் அப்படின்னா வந்து சதயம் அப்படிங்கிறது ராகுவ நட்சத்திரம். சரிங்களா? ராகுவ நட்சத்திரம். ஜாதகருக்கு வந்து தொழில் ரீதியாக வந்து முன்னோர்கள் சந்தித்த அத்தனை பிரச்சனையும் வந்து ஜாதகருக்கு வந்து ஏற்படும். சரிங்களா? முன்னோர்கள் சந்தித்த, அதாவது ஜீவனத்துக்காக முன்னோர்கள் எவ்வளோ போராடி இருந்தாங்களோ அதே போராட்டங்கள் வந்து, ஏன்னா லக்னாதிபதி சுக்கிரன், லக்னாதிபதி சுக்கிரன் 10ல் இருக்கிறதுனால ராகுவோட சாரம் வாங்கிக்கிறார். ராகுவோட சாரம் வாங்குறதுனால அந்த முன்னோர்கள் வழியாக வரக்கூடிய அத்தனை வந்து அமைப்புகளும் வந்து தோஷமாக வந்து வெளிப்படும். சரிங்களா? என்ன 1, 5, 9 மட்டும்தான் வந்து ராகு கேதுக்கள் இருந்தால் அது வெளிப்படும்னு சொன்னீங்க, இப்போ எப்படி இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஏன்னா லக்னாதிபதி சுக்கிரன், லக்னாதிபதி ஒன்றாம் அதிபதி. சரிங்களா? ஒன்றாம் அதிபதி சுக்கிரன் இது திரிகோண ஸ்தானம், திரிகோணத்துக்கு கேந்திரத்துக்கு சேரும். இந்த ஒன்றாம் அதிபதி வந்து 10ஆம் இடத்துல உட்காந்து ராகுவோட சாரம் வாங்கி தசை நடத்துறதுனால தொழில் ரீதியாக வந்து பல போராட்டங்கள் அப்படிங்கிறது இருக்குது. சரிங்களா? பல போராட்டங்கள் இருக்குது, அவமானங்கள் இருக்குது, கெட்ட பேர்கள் இருக்குது, சட்ட ரீதியான தண்டனைகள் அப்படிங்கிறத பெற்றிருப்பார். சரிங்களா? அதாவது ஜீவனம் செய்வதற்காக கடும் போராட்டங்கள் சட்டத்தின் வழியாகவும் அரசாங்கத்தின் வழியாகவும் தண்டனை பெறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் வந்து இவருக்கு அமைஞ்சிருக்கு. சரிங்களா? ராகு கேது வக்ர கிரகங்கள் அனைத்துமே வந்து பின்னோக்கி செயல்படும் அப்படிங்கிறதுனால, ராகு கேது எப்பவுமே பின்னோக்கி செயல்படும் அப்படிங்கிறதுனால சூரியன் வந்து அரசாங்கம், ராகு கேதுக்கள் வந்து பின்னோக்கி போகிறவங்க, அரசாங்கத்துக்கு கட்டுப்படாமல் ராகு கேதுக்களுமே அந்த வக்கர கிரகங்களும் வந்து அரசாங்கத்தை கட்டுப்படாமல் பின்னோக்கி வந்து போகிறவங்க. அதனால் வந்து அரசாங்க தண்டனைகள் அப்படிங்கிறத வந்து பெறுவாங்க. அந்த ராகு வந்து 10ஆம் இடத்துல உட்காந்து ராகு ஒரு தசை நடத்தும் போது. சரிங்களா? இதுக்கெல்லாம் வந்து வெளிப்படும், இந்த மாதிரி வெளிப்படும். அப்புறம் வந்து இணைஞ்சிருந்தா அப்படின்னாலுமே, சரிங்களா, இப்போ வந்து லக்னாதிபதி வந்து சரி, இந்த இது வேணாம், அடுத்து இந்த லக்னம் போடலாம், கடக லக்னம் போடலாம். கடக லக்னம் இங்கேயே சந்திரன் இருக்கிறார், இங்கேயே சந்திரன் இருக்கிறார் அப்படின்னா லக்னத்திலே சந்திரன் இருக்கிறாரு, கூடவே வந்து ராகும் சேர்ந்துருக்கிறார், சாரி கேது சேர்ந்துருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. கேது சேர்ந்துருக்கார், சந்திரன் கூட கேது சேர்ந்துருக்காரு. சந்திரன் கூட கேது வந்து ஒரு 8 டிகிரிக்குள்ளே சேர்ந்துருக்காருன்னு வச்சுக்கோங்க. 8 பகைக்குள்ள சந்திரன் கேது அப்படிங்கிறது வந்து சேர்ந்துருக்குது. அப்போ வந்து சந்திரன் கேது அப்படிங்கிற 8 பாகையில் சேர்ந்ததுனால கிரகணம் இது ஆகலை. சரிங்களா? கிரகத்தை நோக்கி போயிட்டு இருக்குது. சரிங்களா? கிரகத்தை நோக்கி போயிட்டு இருக்குது அப்படிங்கிறதுனால இது வந்து பிடிவிட போகிறார். சந்திரன் கிட்ட கேது வந்து, கேது கிட்ட சந்திரன் வந்து பிடிவிட போகிறார். சந்திரன் வந்து வலுவாக இருக்கிறாரு. இதுக்கு எந்த விதமான சுபகிரகங்களோட பார்வையும் இல்லை அப்படின்னா லக்னாதிபதியே சந்திரன் வந்து லக்னத்திலே இருக்கிறதுனால தாயார் வழியில் உள்ள, சரிங்களா, தாயார் வழியில் உள்ள பாட்டன் பாட்டி, ஆயர் வழிகளோட பாட்டன் பாட்டியோட அவங்களோட ஒரு ஏக்கங்கள், அவங்களோட சாபங்கள், அவங்களோட ஒரு தீமைகள், அவங்களுக்கு நேர்ந்த கொடுமைகள், சரிங்களா? அந்த மாதிரி தீய வழிகளில் எது எது நடந்ததோ அவங்களுக்கு வந்து இது வாழ்வில் சந்திச்சாங்களா அவங்க வாழும் காலத்தில், அதெல்லாமே வந்து இந்த ஜாதகர் அனுபவிப்பார். சரிங்களா? இதுதான் அதோட விளக்கம். இந்த பரம்பரையும், அதாவது நமது பரம்பரையின் தாக்கம் யாருக்கு, இந்த ராகு கேதுக்கள் 1, 5, 9 சம்மந்தப்பட்டால், அல்லது வந்து ராகு கேதுக்களோட சாரத்தில் வந்து 1ஆம் 5ஆம் 9ஆம் அதிபதிகள் இருந்ததுன்னா, அது 1, 5, 9ஆம் அதிபதிகளோட ராகு கேதுக்கள் சேர்ந்து இருந்ததுன்னா அந்த தசையில், சரிங்களா, அதாவது ராகு தசையிலையோ அல்லது கேது தசையிலையோ அது சேர்ந்து இருந்து தொடர்பு பெற்ற கிரகங்களோட தசையிலையோ வந்து இது வந்து வெளிப்படும். இந்த மாதிரி இது வந்து தோஷங்களாக வெளிப்படும். சரிங்களா? ஓகேங்க பாஸ், நம்ம அடுத்த வீடியோ நெக்ஸ்ட்டு வேறு ஒரு தலைப்பில் நான் சந்திக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட மேலான கருத்துக்களை தெரிவிங்க. சரிங்களா? நன்றிங்க.